இப்ப என்ன மீனா பிடிக்க போறோம், கணவாயா பிடிக்க போறோம்? கனவா.
ரைட். காணும்.
என்ன விஷயம் இது?
இது இந்த அண்டைக்கு காயப்பட்டது.
அதை கத்தியால போட்டு வெட்டுறீங்க.
ஆ, அதை எடுத்தாச்சு.
படுத்து கிடக்கிறோமப்பா. கணவாய்க்கு வந்து லைட்டெல்லாம் பூட்டிட்டு படுத்து கிடக்கிறோம். இப்படித்தான் இந்த தொழிலை செய்யணும். வந்தால் வந்து இந்த லைட் செட்டப் அது இதெல்லாம் பூட்டி போட்டு, இதாக பாருங்க கடல், இந்த பக்கத்தில் அண்ணா. இப்படித்தான் தொழில் செய்யணும். என்ன காளிமுத்தண்ணா?
ம்.
என்ன செய்றீங்க?
பல்ப் மாற்றணும்பா, அடிபட்டுட்டாரு. நல்ல விஷயம் தானே.
எனக்கு போதும், இதுக்கு மேலே சாப்பிடு.
சாப்பிடு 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 தம்பி, எடுத்து சாப்பிடு.
சரி.
அடே எடுத்து இதை சரி சாப்பிடு, இந்த ரொட்டியை சரி சாப்பிடு.
இதுக்கு மேலே
10 லட்சம் தம்பி, ஒரு கிலோ 1000 ரூபாண்டா.
ஓகே.
1000 கிலோ மீன் கொண்டு போனா 10 லட்சம். 1000 கிலோ நான் 2 டன் மீன் கொண்டு போயிருக்கேன். இதுலாம் ஒன்று தான் வந்தது, ஒன்று ரெண்டு கனவா வந்து. இப்படி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்ட ஒட்ட பார்த்து பார்த்து நல்ல எண்ணம் உண்டா சரி.
ஏங்க கடலுக்கு வாங்க. திருகோணமலையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாவோட கடலுக்கு வந்திருக்கிறேன். சும்மா நெருப்போட்டம் ஓடுறாங்களப்பா. இந்த போட்டில் வாரதுக்கு பார்த்தாலே வயித்த கலக்குது. அந்த மாதிரி ஓடுறாங்க. ஓடுற ஓட்டத்தை பார்த்தாலே இதுக்கெல்லாம் ஒரு தனி தைரியம் வேணும். சும்மா இப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் எப்படியோ சமாளித்து வந்துட்டு போகிறோம்னு வைங்களேன், எந்த நாளும் இப்படி வந்துட்டு போகிறதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும். என்ன கடல் தொழிலுண்டா இதானப்பா தொழில். என்ன தொழில் என்ன ஒரு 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 கட்ஸ் ஒன்று வருது. ஒரு நாளைக்கு வரும்போது ஒரு கட்ஸ் ஒன்று வருதுண்டா எந்த நாளும் வந்துட்டு வரவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதானப்பா அவங்களோட அந்த உடம்பு கையெல்லாம் சும்மா இரும்பு மாதிரி இருக்கிறது. இந்த இன்ஜின் ஒரு சும்மா பிடிக்க சொல்றேன், நெருப்பு மாதிரி இருக்குதுப்பா, புகை போகுது. அப்படி இன்றைக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. மீனெல்லாம் போட்டெல்லாம் அள்ளி குமிக்கிறாங்களா இல்லாட்டி என்ன நடக்குதுன்னு இன்றைக்கு இரவு முழுக்க இருக்க போறோம். என்ன நடக்குதுன்றதை பாருங்க சொந்தங்களே நீங்களும்.
தம்பி, அந்த இரும்பு கிட்ட போத்துல எடு, அந்த இது எங்கட ரோல்ல இரும்பு போட்டாரு கிட்டம். ஏன் தெரியுமா? 12 பவுன் அளக்குறதுக்கு தம்பி. சும்மா இப்படி திருப்பி பாருங்க, அங்க விளங்கும் உங்களுக்கு.
கடும் வெயிட்டானே.
அது எப்படி ஓடுறது?
அதுதானே என்ன சொல்லி வேலை. அதான் அந்த கடலுக்கு போறாக்கள் கையெல்லாம் சும்மா இரும்பு மாதிரி இருக்கிறது. ஆ?
அது இந்த தம்பி. அதுக்காக இல்ல. அது உப்பு தண்ணி வர்றதால.
ஆ, ஆ.
இது வந்து விஷயம் தெரியுமா கொஞ்சம்? எல்லாரும் கடலுக்கு போறவங்க இன்ஜின் ஓட மாட்டாங்களே.
அது சரி.
இப்ப இவன் வரான், என்னோட ரெண்டு பேர் தொழிலுக்கு வராங்க.
ஆ, ஆ.
அவன் ரெண்டு பேரும் இன்ஜின் ஓட தான் வருவாங்க.
Okay, okay.
மலை மலைன்ட்டு சுத்துங்க தம்பி. நான் இது பா கணக்கு அளக்கு. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. இந்தாப்பா. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இன்னும் ஓடும்.
இது இப்ப என்ன விஷயம்? என்ன செஞ்ச நீங்க?
ஆ?
என்ன பண்ணீங்க?
அந்த பாவ கணக்கு பார்த்தேன்.
அப்படின்டா?
அளவு எத்தனை அடி? 60 அடி இருக்குது.
இப்ப என்ன மீனா பிடிக்க போறோம், கணவாயா பிடிக்க போறோம்? கனவா. அப்ப இதெல்லாம் பயம் இல்லையா? கடல் தொழிலுக்கு இப்படி போயிட்டு வாரது? ஆ, பயமெல்லாம் இல்ல.
ஆ?
நிறைய தொழில் இருக்கு தானே, ஏன் கடல் தொழில செய்யறீங்க நீங்க? ஏன் விருப்பம்? ஆ? ஏன் விருப்பம் இது கடல் தொழில்?
அதுதான் தெரிஞ்ச விருப்பமா இருந்தது, செய்யறோம்.
விருப்பம் என்ன?
தம்பி, அந்த அளவு கணக்கு பார்த்தா, என்ன மாதிரி தொழில் அந்த செய்கிற அளவு இருந்தால் தான் அந்த மீனுகளை பிடிக்கலாம்.
ஆ, ஆ.
அதுக்காக தான். அப்படின்டா எல்லா இடம் தொழில் செய்ய இயலாது. இது நங்கூரம், இந்த போட் நிற்கிறதுக்கு இதில்.
ஆ.
பள்ளம், அந்த இதுதானே, பள்ளமும் இல்லை. மற்ற வந்து கல் பாரம் தானே, என்ன தம்பி?
நங்கூரத்தை போட்டு விட்டாங்க, கேம் கொடுக்க
கல் பாரம் இல்லை, அது கவனம் விழுந்துடாங்க.
தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும். ஆமா. இன்றைக்கு வேலைகளை எல்லாம் பார்க்குற பார்த்தா கணவாயெல்லாம் சும்மா அள்ளி குமிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இவன் பங்கு கணக்கில் குமிச்சிருவான் எடுத்து.
சரி. இன்றைக்கு போட் நிறைய சும்மா அள்ளி கொண்டு போக போறோமா?
பசி வந்தால் தண்ணியை குடி, உப்பு தண்ணியை
அப்ப கடலுக்கு சோடா அதெல்லாம் கொண்டு வரதா வளமையா?
வாங்கிட்டு வர்றது இல்லை. அது என்னது? அது வாங்கலை தம்பி,
ஆக்கள் வந்து என்னமோ பாகம் பார்க்குறேன்னு போட்டுட்டு இருக்கிறாங்களப்பா. நானும் பார்த்துட்டு கிடக்கம் என்ன செய்கிறாங்கன்ட்டு.
அவனுங்க விளங்காதுடா.
இருட்டாக போகுது, என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நீ படுத்து தானே கிடக்குடா, அதான் பயம் இல்லாமல் எடுத்து.
என்ன சரியா பார் 21 சூரியனும் மறைய போகுது.
தம்பி என்னடா படம் தம்பி எனக்கு வாங்க.
காளிமுத்தண்ணா என்ன வந்தீங்கள் படுத்து கிடக்குங்கள்?
ஆ போட் இது லேட் ஆகணும் தம்பி.
என்ன விளப்பம்?
இருட்டுப்பட்டா தானே தொழில், இருட்டுப்பட்ட தானே கனவா வரும்.
லைட்டுக்கு வர இல்லாட்டி என்ன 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 விஷயம் செய்யணும்?
வெளிச்சத்துக்கு தான் வரும்.
சும்மா போட்டு அல்லணும்.
வெளிச்சத்துக்கு வந்தால் நாங்கள் இறை போட்டு எறிவோம். இறை கொடுத்து என்னென்ன வச்சுருந்தா
இப்போ கடல் தொழில் வர்றவங்களுக்கு என்ன ஆபத்து சந்திக்க வேண்டியிருக்கும்?
அந்த காற்று கடல்கள் அது இதுகள் அந்த அப்படி இதுகள்ண்டா தான்.
இப்போ ஏதாவது ஒரு ஆபத்து ஒன்று வந்துட்டு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துருச்சுனாலும் என்ன பண்ணுவீங்க?
ம் என்ன பண்ணுறா லாமனுக்கு என்ன கையில் எடுத்து தண்ணியில் பாயத்தான் இருக்குது. என்னடா தம்பி
இப்போ ஒரு ஒரு ஏதாவது விபத்து நடந்தா எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியும் உங்களால் எல்லாம்?
அது சொல்லல, நாங்கள் அந்தளவுக்கு ஒன்றும் அப்படி நடக்கலை. நடந்தால் தான் தெரியும், நடந்தால் தான் தெரியும் தாக்கி பிடிக்கிற அளவு.
நடக்கலன்னு நடந்தா இப்போ இந்த கடல் தொழிலில் கூட எவ்வளோ வருமானம் எடுக்கலாம்?
அது சொல்லல, அது இவ்வளோ தான் அவ்வளோ தான்.
இப்போ இப்போ நீங்க கூடுதலாக வந்து கடல் தொழில் வந்ததுக்கு எவ்வளோ கூட வருமானம் எடுத்திருக்கீங்க?
கூடுதலாண்டா ஒரு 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 நாள் தொழில் ஒரு 72,000 ரூபா.
72,000 ரூபா. ஒரு நாள் வந்துட்டு போனதுக்கு வந்து 72,000 ரூபா எடுத்திருக்கீங்க. ஒன்றும் இல்லாமலும் வர்ற நேரமும் இருக்கும்.
ஒன்றும் இல்லாமலும் போகிறது தான்.
இருக்கும்
நித்தமாக உழைக்கிறதுண்டா தானே எங்கட நம்ம இதை வணங்கித்தான் தொழிலையும் செய்கிறது. ஓ நம்ம செய்கிற தொழில் தெய்வமே.
தெய்வமா
அப்போ அதால் நம்ம இதுகளிலே தான் நம்பிட்டு இருக்கிறது. இது வழியே கரை வழியை செய்கிற ஆட்கள் கூடுதலாக அங்கே மேல் கடலுக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஏன்?
ஹோட்டல் உக்கலாக இருக்கும், அங்கே புதிய பிள்ளனா இருக்குமே.
போனா என்ன நடக்கும்?
கப்பலை பார்த்த மாதிரி தான் வரும். ஒவ்வொரு மாதம் அப்படி வரும் எலும்பி பெருசு பெருசு.
என்னண்டு
இந்த கப்பல்கள் மாதிரி தான் வரும் ஒவ்வொரு மாதம் மேலே மேலே எலும்பி.
மீனா அலையா?
இல்லை அந்த அலைகள் அங்கே இந்த எங்களை கிரவல் கிடங்குகள் இருக்குது, அப்படி வரும் ஒவ்வொன்றும் எலும்பி எலும்பி.
அப்படியா?
இந்த இப்படி போகிற அலைகள் எல்லாம் இந்த அப்படித்தான் வரும்.
புதுசா?
இந்த இப்படி வர்ற அலைகள் எல்லாம் இங்கே எப்படி இல்லை போகுது.
ஆமா. ஓ
உங்கள் போக போக பெரிய பங்கு பங்காக தான் வரும். மேலே போக போக கஷ்டம்தான். நலஞ்சு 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 வெறுத்து போகும்.
இப்ப நீங்களும் என்ன சேர்ந்து வர எவ்வளவு காலம் இப்ப நீங்க தொழில் செய்றீங்க?
ஒரு 23 வருஷமா
23 வருஷம். அப்ப எத்தனை வயசுல இருந்து?
நான் செய்கிறேன். ஒரு 14 15 வயசுலேருந்துனா
ஆமா.
அது என்ன சரக்கு கப்பலா?
சரக்கு கப்பல் தான்.
ஏன் அதுல நிப்பாட்டி இருக்காங்க?
அது இப்போ இப்படி தானே இதில் நிக்காட்டி இருப்பாங்க. அதுக்குரிய டைமுக்கு தான் அவங்கள உள்ளே எடுப்பாங்க. அதில் அந்த துறைமுகத்தில் வந்து வேறு கப்பல்கள் கட்டி இருக்கும். அதை அலோட் பண்ணி வெளியே விட்டதுக்கு பிறகு தான் இவங்களை உள்ளே எடுப்பாங்க.
உள்ள எடுப்பாங்க. Right right.
அப்படி.
அதனால இப்ப
மற்றது அதுக்கு இடையில இந்த கப்பல் வந்து உள்ள ஹார்பருக்குள்ளே கட்டுனா இவங்களுக்கு இந்த டேக்ஸ் அடிப்பாங்க. அந்த கட்டின நாளில் அவ்வளோ நாளைக்கு இவங்க உள்ள. அப்போ வெளியில் கட்டியிருந்தா
அதனால இவங்க வெளியே நிக்காங்க.
ம்.
இப்ப இந்த கப்பல் நிக்கிறனால இப்ப தொழிலுக்கு வர உங்களை மாதிரி இப்ப நிறைய பேர் வருவாங்க தானே, இவங்களுக்கு எதுவும் சிக்கல் இருக்கா அந்த கப்பல்?
இல்லை.
ஒரு சிக்கலும் இல்லை.
சரி, ஒரு சிக்கலும் இல்லை. அது செய்து செய்ய இவ்வளோ வேலை கிடக்கு போட்டில். வருத்தங்கள் ஏழாட்டி நின்றுவோம். நின்று ஆறுதலாக ஒரு நாள் ஃபுல் ரெஸ்ட் தருவேன், அடுத்த நாளும் தருவேன். எடுத்துட்டு ஆறுதலாக வரலாம். உடம்பெல்லாம் கொஞ்சம் ராகத்தாக்கிட்டு. அவர் கஷ்டம், 3 நாள் கடலுக்கு வந்தவர் அலுப்பு. நான் 7 நாள் சும்மா அசால்ட்டாக இருக்கேன் வந்து வந்து. இதுதான் பிரச்சனை. அவருக்கு கொஞ்சம்
ஓகே.
அவர் சுகம் இல்லாத ஆள் அவர். அதால்
இப்ப எந்த நாளும் தொடர்ந்து கடலுக்கு வரவே இல்லை.
அவர் தொடர்ந்து வருவேன். இருக்கு உள்ளுக்கு தான் இருக்கு, பேக்குள்ள தான்.
இங்க பாருங்க விளையாட்டுக்கெல்லாம். இரவுல வந்து ஒரு வீடு மாதிரிக்கு லைட் எல்லாம் செட்டப் பண்ணி தான் விளையாட்டை கொடுக்கறது. இங்க பாருங்களேன் வேலை.
ரெண்டு குச்சி இருக்குதா பார்த்தவங்க, மிச்சத்தை வைங்க, நைட்டு கொளுத்துவோம்.
பாருங்களப்பா, நமக்கு பிஸ்கட் பிக்கெட்லாம் வாங்கி தந்து கடலை கூட்டிட்டு வந்திருக்கு. ஏன் சிரிக்கிறீங்க? என்னதான்?
10 லட்சம் தம்பி, ஒரு கிலோ 1000 ரூபாண்டா.
ஓகே.
1000 கிலோ மீன் கொண்டு போனா 10 லட்சம். 1000 கிலோ நான் 2 டன் மீன் கொண்டு போயிருக்கேன் இதுல. அப்படி தொழில்கள் செய்யலாம்.
பாருங்களப்பா, இருட்டாக இந்த லைட் வெளிச்சத்தெல்லாம் பார்க்கக்குள்ள
ஒரு ஆசையாட்டம் தம்பி.
ஆசையாட்டமும் ஒரு நிம்மதியா இருக்குன்னு, ஒரு தொல்லை இல்லாத வாழ்க்கை.
அப்போ எத்தனை 3 லைட்டாக போட்டிருக்கு.
என்ன செய்றீங்க?
பல்ப் மாற்றணும்பா, அடிபட்டுட்டார்.
தண்ணி
கொஞ்சம் தண்ணி வரட்டுமே. உங்களை டீக்கே இருக்கு எங்கள்கிட்ட உள்ளுக்கு போட்டு அள்ளுறேன். அடிக்காது தம்பி, ஓடி திரியுது, அடிக்காது. அங்காள இங்கால குளைச்சலா தெரியணும். சரி, எல்லா இடம் அங்காள அங்காள கச்சக்கு பச்சக்குன்ட்டு. அப்போ தான் ஓ கும்ப இப்படி கட்டியா அங்காள அங்காள அப்படி லாம்பில் கிடந்துருக்கு. அதுதான் அந்த மாதிரி அடிச்சிருக்கு. இது ஓடி திரியிறது வந்து வாய் வைக்காது டக்குண்டு ஓடி தான் திரிய பார்க்கும்.
ரைட், காணும்.
என்ன விஷயம் இது?
இது இந்த அண்டைக்கு காயப்பட்டது.
அதை கத்தியால போட்டு வெட்டுறீங்க.
ஆ, அது எடுத்தாச்சு. இல்லைடா, அதே அது மேலே தோல் தானே, நோகாதே. இந்த சும்மா மேல் தோல்கள் தான். தம்பி, இதுடா சாப்பாடு. இது எங்கடா தம்பி இருக்கு? ரொட்டி இதுக்குள்ளேயா இருக்கு
இப்போ கடலுக்கு சாப்பிட்றதுக்கே வரலாம் போல இருக்கு.
ரொட்டி?
சொல்லி
என்ன?
நிலத்துல வாழ்றதை விட கடல்ல வந்து விழுந்து இப்படி வாரது ஒரு சோழி இல்லை. என்ன அங்க சும்மா ஒரு
ஒரு கஷ்டம் இல்லை, கரைச்சல். என்ன இருக்கு தம்பி? சொப்பின் ஒரே சொப்பின் தாமா இங்கே கிடக்கு.
பருப்பு கறியும் ரொட்டியும்
ம், சாப்பிடு.
தாங்க.
இந்த இதுதான் நான் படுக்கிறத பார்த்தா எழும்பும். ஆனால் அவனை கண்டுச்சுன்னா பயத்தில் இருக்கும்.
இப்போ நம்ம கதைக்கிற சத்தத்துக்கு டம் அடிக்காத?
அதுக்கு விளங்காது. தண்ணிக்கு மேலே தானே நாங்கள் வைக்கிறோம். அப்படின்னா தானே அதுகள் எதுவும் செய்து எங்களுக்கு விளங்கும். கழிச்சு கத்துற இது செஞ்சா.
ஆ அதான் கீச்சு கீச்சு நூல் வச்சுருக்கீங்க தானே?
ம்
இப்படி ஒரு வாழ்க்கை சொர்க்கத்துலேயும் கிடைக்காது.
ம் இது மீன் எடுத்து சாப்பிடும்.
நல்ல டேஸ்ட்டுன்னு.
மீன் அது எடுத்து சாப்பிடும்.
ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுப்பா. ஏங்க கடலுக்கு வாங்க, ரொட்டி சாப்பிடுவோம். மழை வந்தா என்ன செய்வீங்க?
இது ம்
அடியத்துக்குள்ள அணியம்.
நான் நனைஞ்சு கொண்டு தான் கிடக்கிற கூடுதலாக. பின்ன வெளியே தண்ணிகள் அள்ளி ஊற்றி கொண்டு. நல்ல விஷயம் தானே.
ஆ, எனக்கு போதும், இதுக்கு மேலே சாப்பிடுவேன்.
சாப்பிடு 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 தம்பி, எடுத்து சாப்பிடு.
ஆ, எனக்கு போதும், போதுமா? சரி, இதுக்கு மேலே சாப்பிடு.
அடே எடுத்து இந்த இதை சரி சாப்பிடு. இந்த ரொட்டியை சரி சாப்பிடு. சாப்பிட நான் சொல்கிறேன் சாப்பிடு. நீ என்னடா நீ சாப்பிடு தம்பி, எடுத்து குறை வயிறா சாப்பிட்றாது.
சரி, படுத்து கிடக்கிறோமப்பா. கணவாய்க்கு வந்து லைட்டெல்லாம் பூட்டிட்டு படுத்து கிடக்கிறோம். இப்படித்தான் இந்த தொழிலை செய்யணும். வந்தால் வந்து இந்த லைட் செட்டப் அது இதெல்லாம் பூட்டி போட்டு, இதாக பாருங்க கடல், இந்த பக்கத்தில் அண்ணா. ஆ, இப்படித்தான் தொழில் செய்யணும். என்ன காளிமுத்தண்ணா?
ம்
அப்போ சில நேரத்தில் இப்படி தூக்கம் போய் சில நேரத்தில் உருண்டு கீழே விழுந்தா
விழுந்த தண்ணிக்குள்ளே தான்.
ஆனா இது இந்த வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரு கடும் நிம்மதியான வாழ்க்கைனே.
ம். கேட்டவனா? ஆ, ஒன்று தான் வந்தது. ஒன்று ரெண்டு கனவா வந்து. இப்படி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்ட ஒட்ட பார்த்து பார்த்து அல்ல என்னமுண்டா. சரி, இப்படியே மெல்ல மெல்ல பார், ஒட்டும் கொஞ்சம் இழு.
இப்போ காலையில் 3:30 மணி. இப்போ கரையை நோக்கி போகிறோம். பாருங்க, இவ்வளோ கனவா பிடிச்சிருக்காங்க. 12 மணியை தாண்டினோடனே எனக்கும் கடும் குளிர், நான் தூங்கிட்டேன். இப்போ முழிச்சு பார்த்தா கணவாயெல்லாம் பிடிச்சிட்டாங்க. இப்போ கரையை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.